Mediasquare நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அஷ்ரஃப். இன்று நம்மோடு இருப்பது மூத்த பத்திரிகையாளர் திரு வெங்கடேஷ் அவர்கள். தொடர்ந்து விஜயனுடைய சினிமா வரலாற்றிலே இது வரைக்கும் நடக்காத ஒரு சம்பவம், கடல் தாண்டி இந்தியாவிலிருந்து வெளியேறி ஒரு ஆடியோ லான்ச்.
வணக்கம் சார்.
இது எப்பேற்பட்ட ஒரு நிகழ்வு sir?
Yes yes the first time எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பட சம்மந்தப்பட்டமாக போய் அவர்களெல்லாம் கலந்துக்கிறங்கிறது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு ஃபஸ்ட் டைம். இந்த டிசம்பர் எண்டு வந்து நடக்குது. இருபத்தி ஏழே வந்து மலேசியா விஜய் சார் போகிறது மாதிரி இருக்காங்க. அந்த ரெண்டு நாள் ப்ரோக்ராமில் வந்து விஜயுடைய தெரிக்கிறதான விஷயங்கள் நிறைய நடக்க போகுது. அந்த விழாவில் ஆடியோ லான்ச்சில் விஜய் எப்போவுமே யூஸ்வலாக பேச அந்த குட்டி குட்டி கதைகள் இருக்கும் இல்லையா, இதில் ஸ்பெஷலான சில கதைகள் வரப்போகுது. நீங்கள் அதை பாருங்கள். அதுக்கு வேண்டிய ப்ரிப்பரேஷன் எல்லாமே ரெடி பண்ணியிருக்காங்க. அதை என்ன மாதிரி என்ன ஒரு நமக்கு வந்த தகவல் அடிப்படையில் நம்ம பேசுவோம்.
சிறப்பு.
அவர் என்னங்கிறது அவர் தானே சொல்லணும்.
நிச்சயமா நிச்சயமா சார்.
பட் அது கூட இந்த சில அரசியல் வந்து பெருசாக இருக்காது. இந்த பன்னீர் துளிகள் மாதிரி அப்படி லேசாக தூவிட்டு போகிறார். அதை அது சிந்திக்கிறது மாதிரி இருக்குது அந்த மேட்ரு தான்.
சிறப்பு.
பட் இதில் என்ன ஒரு ஸ்பெஷல்னால், அவர் வந்து இங்கே சென்னையில் வைக்கிறது மாதிரி தான் ஒரு ஐடியா இருந்தது. இல்லை கொஞ்சம் தாண்டி ஒரு கோயம்புத்தூர் மதுரை மாதிரி அப்படின்னு மாதிரி ஐடியாக்களும் பேசப்பட்டுச்சு. ஏன்னா இதனுடைய கதைக்கிழமை பேக்ரவுண்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா மதுரை மண் சம்மந்தப்பட்ட விஷயம் படத்தில் இருக்குது உங்களுக்கு. அதை ஜனநாயகனில் மதுரையில் வைக்கலாமான்னு ஒரு ஐடியா கூட போ போச்சு.
ஓகே ஓகே.
ஆனால் இதில் என்னென்னா ப்ரொடக்ஷன் கம்பெனி வந்து இந்த ஃபங்க்ஷன் பண்ணலை, மலேசியா டிஸ்ட்ரிபியூட்டர் லைக் பண்ணுறாங்க. இது விஜய் சார்கிட்ட ரொம்ப அவங்க ஃபோர்ஸ் பண்ணி இந்த ஒரு ஃபங்க்ஷன் நாங்கள் பண்ணிடுறோம் சார், நிறைய கேட்டுகிட்டே இருந்தாங்க, பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் வரல. அப்போ தான் விஜய் சாரும் இப்போ ப்ரொடக்ஷன் சைடும் கேட்டு நீங்கள் என்னங்கிறத டிசைட் பண்ணிக்கோங்க, நான் எங்கேனாலும் நான் வர்றேங்கிறத அவர் சொல்லிட்டார், தெளிவாக சொல்லிட்டார், நான் கண்டிப்பாக வர்றேன்ட்டார். அதுக்கு பிறகு தான் கம்பெனியும் வந்து அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் சொன்னதுக்கு பிறகு மலேசியாவில் கமிட் பண்ணாங்க. இதற்கு முன்னாடியே அந்த ஃபங்க்ஷன் நடக்க வேண்டியது. மலேசியா ரசிகர்கள்லாம் இப்போவே செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்கன்ற ஒரு தகவல் எனக்கு வருது. அதை எப்படி கூலி படத்துக்கு வந்து நீங்கள் மலேசியா ரஜினி சார் வச்சு பேனர் பலூன் பற்றி பாராஷூட்லாம் வச்சு எப்படி பிளான் பண்ணால் அதுக்கு ஈக்குவலாக நம்ம பண்ணணுன்ட்டு அவங்க ஒரு பிளான் பண்ணுறதா ஒரு தகவல். பட் விஜய் சார் போகிறாரு, ஃபங்க்ஷனில் கலந்துக்கிறாரு, குட்டி கதைகள் பேசுகிறாரு, அரசியல் பேசுகிறாரு, அந்த விழாவை சிறப்பிக்கிற மாதிரி இருக்கார். இதை என்னென்னா இப்போ இங்கே இருக்கிற ஃபேன்ஸ் பார்க்க முடியலையே தவிர இந்த லைவ் ப்ரோக்ராமில் அவங்க நிறைய விஷயங்கள் பார்க்கலாம். இதை விஜய் ரசிகர்கள் வந்து கொஞ்சம் அக்செப்ட் பண்ணிக்கணும்னு தான் நினைக்கிறேன் நான் இது சார்.
ஆனால் பேசுகிற போது டக்குன்னு சொன்னீங்க இது கடைசி படம்னு சொல்கிறாங்க, பட் அதை நம்ம அப்புறமா பேசிக்கலாம் அப்படின்னு விஜயே சொல்லிட்டாரு சார், இதுதான் கடைசி படம் அப்படின்னு. ஸோ அதனால கடைசியாக இருக்கட்டும், ஒரு வெளிநாட்டில் இது வரைக்கும் நம்ம வரலாற்றில் நம்மளோட சினிமா வரலாற்றில் நடக்காத ஒரு விஷயத்தை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி விஜய் விரும்பி கூட போயிருக்கலாம்ல இறுதி படம்ன்ற மாதிரி.
இல்லை, அதாவது கடைசி படம்னு பேசப்பட்டுட்டு இருக்கே தவிர விஜய் வந்து வாயை திறந்து கடைசி படம்னு சொல்லலை அவர். காரணம் வந்து தெரியும் நமக்கு வந்து இப்போ நான் வந்து அந்த மேட்டருக்கு நம்ம போக வேணாம்னு நினைக்கிறேன். பட் தெரியும் அவருக்கு. ஏன்னா அரசியல் சாதாரண விஷயம் கிடையாது. இப்போ ஆரம்பிச்சிருக்காங்க. இதனுடைய உழைப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மக்களுடைய தீர்ப்பு தான். அது அது வந்து யாருக்குன்னு தெரியாது, எந்த கட்சிக்கு போகணுமே தெரியாது. அதனால் அவருடைய வெற்றி பயணத்துக்கு போகிறார். இதற்கிடையில் ஏதாவது மாறுதல் வந்ததுன்னா கண்டிப்பாக திரும்பி வந்து அவர் அந்த அந்த ஐந்து வருட கேப் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று தான் இலக்கு நமக்கு அப்படின்னா அரசியலும் கவனம் இருக்கும், ஸோ அது சினிமாலேயும் அவருடைய கவனம் இருக்கும். அப்போ கடைசி படம்ங்கிறத அவர் டிக்ளேர் பண்ணலை, பட் பேசப்படுது.
எச் வினோத் கூட சொல்லும் போது ஒரு ஃபேர்வெல் பார்ட்டி உங்களுக்கு வச்சிருவோம் சார், ஏன்னா ஜனநாயகனை முடிச்சுட்டு தான் அவர் அரசியலுக்குள்ளே போகிறார். உங்களுக்கு இது வேண்டியப்பட்ட விஷயங்கள் எல்லாமே முடிச்சிருங்க, நான் பிரச்சாரத்துக்கு மாநாட்டுக்கு போகணுன்னா திரும்பி நான் ஷூட்டிங் வரமாட்டேன், கம்ப்ளீட் பண்ணிடுங்க, ஏதாவது பேட்ச் ஒர்க் இருந்தால் க்ளீன் பண்ணிங்கன்ட்டார் விஜய். விஜயோட போர்ஷன் எல்லாமே எச் வினோத் கம்ப்ளீட் பண்ணிட்டார். கம்ப்ளீட் தெளிவாக அனுப்பிச்சதுக்கு பிறகு தான் அவர் அரசியலுக்குள்ளே வந்தார். இப்போ அதனால் வந்து இது கடைசி படம்ங்கிற விஷயத்தை வந்து விஜய் தரப்புலேருந்து வரலை. ஆனால் இதுதான் இருக்குமோன்னு பேசப்பட்டுட்டு இருக்கு ஒரு தகவல். நீங்கள் மமிதா பைஜு கூட நீங்கள் கேட்கும்போது கூட விஜய் கிட்ட நான் கேட்டேன், ஷூட்டில் இருக்கும்போது கேட்டேன் விஜய் சார்கிட்ட, சார் என்ன சார் கடைசி படம்னு சொல்கிறாங்க, நீங்கள் ஷூட்டிங் ஸ்பாட்டில் இதெல்லாம் பார்த்தோம்னா நீங்கள்லாம் இன்னும் பல வருஷங்கள் நடிச்சிட்டே இருக்கணும் சார், நீங்கள் இன்னும் முப்பது நாற்பது வரைக்கும் நீங்கள் ப நூறாவது படம் கூட நீங்கள் பண்ணலாமே சார் அப்படின்லாம் சொன்னதாக ஒரு தகவல் மமிதா வந்து பேசினாங்க.
உண்மை உண்மை உண்மை.
அப்போது நான் கடைசி படம்னு சொல்லலையேப்பா அப்படின்னு மமிதா கிட்ட சொல்லியிருக்காரு விஜய் சார்.
ஆமாம் ஆமாம்
இங்கே விஷயம் இது ஒன்று கவனிக்கணும். ரெண்டாவதாக எச் வினோத் டைரக்டர் வந்து ஒரு ஃபேர்வெல் வச்சு உங்களை சென்டா பண்ணுவோம் சார்னு சொல்லும்போது கூட கடுமையாக ஒரு காமெடியாக கோச் அனுப்பிச்சி விட்டார் வினோத்தை. ஸோ அப்போ இதை ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி பார்க்கும்போது கண்டிப்பாக இது இறுதி படமாக அவருக்கு இருக்காது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா படமே நீங்கள் பார்த்தீங்கன்னா பிரமாதமான ஒரு படம் சார் அது. விஜயோடைய நீங்கள் எல்லா லிஸ்ட்டையும் எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்கள் ஏகப்பட்ட படம், ஒரு பத்து படம் நீங்கள் சொல்கிறீங்கன்னு வச்சுங்க, பத்து படத்தில் இருக்கிற விஜயும் சேர்ந்து ஒரு விஜயை ஜனநாயகனில் நீங்கள் பார்க்கலாம். அப்படி ஒரு பவர்ஃபுல் ஒரு ரோல், ஒரு மெசேஜ் இருக்குது. இந்த ஜென்சி கிட்டுன்னு சொல்கிறாருல விஜய் சார், இப்போ இதை ஜென்சி கிட்டு உள்ளே வர்றதுக்கான விஷயங்கள் இந்த படத்தில் நிறைய வச்சுருக்காரு. அவங்க பார்ப்பாங்க, ஆஹா இந்த மாதிரி ஒரு அண்ணன் இருந்தால் நமக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. அப்படி ஒரு ரோல் விஜய், மமிதா பைஜோட ரோல் அப்படி ஒரு role. Two K kids already இருக்காங்க விஜய்க்கு. ஜென்சி கிட் உள்ளே வருவாங்க, அது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பதினெட்டு வயசு வரும்போது உள்ளே வருவாங்க. அந்த மாதிரி ஒரு படம், சிறப்பான ஒரு படம், மிகப்பெரிய ஒரு வெற்றி பெறதுக்கான ஒரு கதைக்களத்தோடு அந்த படம் இருக்குது சார்.
சார். ஆனால் நிறைய இடங்கள் நம்ம செய்தி படிச்சுக்கிட்டு இருக்கோம். இது விஜயனுடைய ஓகே இன்றைய தேதியில் வந்துட்டு இது வந்துட்டு ஒரு ஃபேர்வெல் படம் அப்படின்னும் போது ரஜினி, கமல் இந்த மாதிரி வந்துட்டு தன்னுடைய காம்படிட்டர்ஸ் இல்லை வந்துட்டு தன்னுடைய சீனியர்ஸ் மேக்ஸிமம் நிறைய பேரை வந்துட்டு இதில் கொண்டுட்டு வரணும். ஆல்மோஸ்ட் வந்து இந்த கமல் ஃபிஃப்டின் ஒன்று பண்ணாங்கல்ல சார், அதில் வந்துட்டு ஒரு விதமான ஒரு நிலை ஒன்று இருந்தது இல்லையா, அதுக்கு இணையாக வந்துட்டு இந்த நிகழ்ச்சி இருக்கும். அதனால தான் மலேசியாவில் ஒரு ப்ரைவசியாக கொண்டுட்டு போய்ப்பீங்க, நேருலையோ இல்லை எங்கேயாவது பண்ணோம் அப்படின்னா மக்கள் கூடிடுவாங்க, ரொம்ப ஹேண்டில் பண்ண முடியாது. மலேசியாவுக்கு எல்லா நட்சத்திரங்களும் கொண்டுட்டு போயிடலான்ற இந்த ஒரு செய்தி ஒன்று வந்துட்டு இருக்கு சார். இது எப்படி சார்?
இல்லை அதுதான் இப்போ இந்த சந்தர்ப்பம் வந்து இப்போ விஜய்க்கு அமையலை. ஆக்சுவலாக இங்கே தான் ரொம்ப கிராண்டாக ஒரு விஷயம், மலேசியா நடக்கிறது ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, இங்கே ஒன்று கிராண்டாக பண்ணலாம்னு நினச்சாங்க.
ம்
அதுதான் நான் சொன்னேன் இல்லையா, மதுரையிலேயோ கோயம்புத்தூர் ஒன்று பண்ணலான்னுங்கும் போது பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஸ்டேடியத்தில் தான், ஓப்பன் பிளே கிரவுண்டில் தான் கிராண்டாக பண்ணலான்னு ரொம்ப லைக் பண்ணாங்க. பட் இந்த சந்தர்ப்பம் இப்போ மாறி போயிடுச்சு.
கூட்டம் எந்த அளவுக்கு வரும்னே தெரியாது, திரும்பி அந்த கூட்டத்தை சேர்க்க முடியாது, கட்டுப்படுத்த முடியாது, பாதுகாப்பு தர முடியாதுன்ற அதே ஒரு நோக்கத்தில் தான் அதை கொஞ்சம் தள்ளி வச்சாங்க. பட் இதற்கெல்லாம் வட்டிக்கு மூலமாக மலேசியாவுடைய அங்கே நடக்கிற ப்ரோக்ராம் வட்டிக்கு மூலமாக அமையும் கண்டிப்பாக. பட் இவருக்கு போய் அங்கே மிகப்பெரிய அளவில் ஒரு ஒரு ப்ரைஸ் பண்ணி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது மற்ற ஆக்டர்ஸ் போகிறதுக்கு. ஏன்னா இப்போ வந்து அரசியலில் போகலை அப்படின்னா அதனுடைய மேட்ரு வேறு மாதிரி இருக்கும். ஒரு அரசியலில் போனதுனால போனான்னு எது சம்மந்தமாக பேசுவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இங்கே வந்து ரொம்ப கவனிக்கப்படுது இப்போ அது. அதனால் மற்ற சக நடிகர்கள் போகிறதுக்கு கொஞ்சம் குறைவு. ஆனால் அவருடைய வாழ்த்துக்கள் நிறைய விஜய்க்கு இருக்குது. அந்த மெசேஜ் போகிறதா எனக்கு ஒரு தகவல் வந்திருக்கு.
சார், ஆனால் இப்போ வந்துட்டு விஜய் வந்து இங்கே தான் ஒரு நிகழ்ச்சி நடத்தணும்னு விருப்பப்படுறாரு. ஆனால் இப்போ இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் வந்துட்டு பெருசாக எதுவும் பண்ணிக்க வேணாங்கிற ஒரு அரசியல் அழுத்தமோ இல்லை பயம் தான் விஜயை வந்துட்டு மலேசியாவை நோக்கி போக வச்சிருக்குங்கிற இந்த ஒரு செய்தியும் நம்ம கேள்விப்பட்டு இருக்கோம் இல்லையா? ஏதாவது பயந்துட்டாரா விஜய்?
அது இல்லை சார், பய பயந்தா அவர் அரசியலுக்கு வரமாட்டார் சார். அவர் சொல்கிறார் இல்லையா, வாழ்க்கையில் நீ வாழ போகிறது ஒரு தடவை தான் இந்த வாழ்க்கை. நம்ம எதை நோக்கி போனோம், மக்கள் கொடுத்த உயர்வு, ரசிகர்கள் கொடுத்த பணம், நான் பணம் சம்பாதிக்கிறது, இப்போ அவர்களுக்கு ஏதோ ஒன்று செய்யணுன்றார். அரசியல் என்ன நடக்கிறது அவருக்கு தெரியாதா? தலைவா படத்தில் டைம் டு லீட் போட்டதுக்கு என்ன நடந்ததுங்கிறது அவருக்கு தெரியும் இல்லையா? அவங்க அப்பா அரசியலே ஊறி போனவர் சார். அவர் கலைஞர் அவர்களுடையும் ஜெயலலிதா அவர்களுடையும் நெருங்கிய நட்பு வட்டாரத்துக்குள்ள இருந்தவர். இப்போ அரசியலில் நீ வான்னு சொன்னதே விஜயே எஸ்ஏசி தான். இப்போ அரசியல் சொல்லி கொடுத்துருப்பார் இல்லையா? இன்றைக்கி தான் அப்பா வந்து விஜய் கூட இல்லையே தவிர அந்த பேஸ்மெண்ட்டு போட்டு ஒரு பில்டிங் பேஸ்மெண்ட் தானே தேவை ஸ்ட்ராங்க்கு. இந்த பேஸ்மெண்ட் போட்டது எஸ்ஏசி தானே. இப்போ அந்த பயம்ங்கிறது விஜய்க்கு கிடையாது. அரசியலை எது வேணாலும் நடக்கும் தெரியும் அவருக்கு. ஆனால் இந்த கரூர் சம்பவம் வந்து திடீர்னு தடாலடியே இவ்வளோ விஷயங்கள் நடக்கும் தான் அது மீண்டு வர முடியல அவர்னால. இப்போது நம்மளுடைய நண்பனுக்கே ஒரு விஷயம் பண்ணுறதுனாலே அடிப்பட்டு ஆக்சிடென்ட் ஆகி போச்சு, படுத்து கிடக்க ஆறு மாதம் எந்திரிச்சு பைக் ஓட்டமில்ல கார் ஓட்டும்போது ஃபீல் பண்ணுவோம் இல்லையா நம்ம, என்னடா நீ எப்படா பைக் ஓட்டுவ கார் ஓட்டுவ அப்படின்போது.
நிச்சயமா நிச்சயமா.
இப்போ நம்மளால் வந்து பார்க்க வந்த ஒரு நாற்பத்தோரு பேர் உயிரிழக்கும் போது வந்து மீண்டு வர முடியல அவர்னால. இதெல்லாம் சந்திக்காதவர், பார்க்காதவர் அவர். கஷ்டம்னா என்னன்னு தெரியாமல் வளர்ந்தவர். அந்த வழிகள் வந்து பெருசாக தெரியாது. இப்படி ஒரு வழி ஏற்படும் போது தான் அவருக்கு ஃபஸ்ட்டு உணர்றாரு அவர். ஏன்னா ஃபஸ்ட்டு தன்னுடைய தங்கச்சி வந்து வந்து இறந்து போனதுக்கு பிறகு ரொம்ப அப்செட் ஆனவர் அவர். அப்போ இப்படி ஒரு சூழ்நிலை இருக்கும்போது இழப்புகள் தாங்க முடியல. அந்த ஒரு பயம் இருந்ததே தவிர தன் உயிருக்கு பயந்தோ இதுக்கு பயந்தோ மலேசியாவில் போகிறதுக்கு அவசியம் விஜய்க்கு இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த மலேசியா ப்ரோக்ராமே இதுக்கு முன்னாடி கரூர் சம்பவத்துக்கு முன்னாடியே ஃபிக்ஸ் பண்ணுது. அது அப்போவே போக வேண்டியது டிசம்பர் இல்லை, இது இதுக்கு முன்னாடி நடக்க வேண்டிய அந்த விழா அது. அதை இந்த சம்பவம் நடந்ததுக்கு பிறகு தான் அவர் வந்து இப்போதைக்கு வேணாம் தள்ளி வச்சார். கரூர் மக்களை சந்திச்சதுக்கு பிறகு தான் தளபதி கச்சேரி பாட்டை விட்டார். இப்போ ஒரு டீஷர்ட் ட்ரெயிலர் ரெடியாக இருக்குது. இப்போ டைம் டியூரேஷன் இல்லை. ஜனவரி நைன்த்து படம் கன்ஃபார்ம் ரிலீஸ். இந்த சம்பவத்துக்கு பிறகு கொஞ்சம் தள்ளி வச்சாங்க படத்தை. ஆனால் டிசம்பர் ஒன்பதே இப்போ ரிலீஸ் பண்ணாலும் கன்ஃபார்ம் ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்ஃபார்ம் பண்ணியாச்சு. இந்த டேட்டில் பிரபாஸுடைய ராஜாஷா படம் வேறு வருது, பத்தாம் தேதி வருது.
ம் ஆமாம் ஆமாம்
அந்த பக்கம் ஒரு நாலு நாளில் தள்ளி எஸ்கே படம் வருது, பராசக்தி வருது. இதுக்கு மீறி இந்த காம்படிஷனில் படம் குவாலிட்டி இருக்குது, இந்த மெசேஜ் பேர் ரீச் ஆகும், அந்த ஒரு கன்ஃபர்மேஷன் வேறு உங்களுக்கு. அதை அதனால் இந்த பயம் அப்படிங்கிற விஷயம் விஜய்க்கு இல்லை. அதற்காக வந்து தமிழ்நாட்டில் பண்ணாமல் மலேசியாவில் போய் பண்ணுறாங்கன்றத சொல்கிறத வந்து என்னால் அக்செப்ட் பண்ண முடியல.
சார். ஆனால் ஒரு மெர்சல் படத்துலேருந்தே வந்துட்டு விஜயனுடைய ஆடியோ லான்ச் வந்து மலேசியாவில் நடக்கும் நடக்கும்னு சொல்லி கிட்டத்தட்ட நம்ம ஒரு பத்து வருஷமாக கேள்விப்பட்டுகிட்டே இருக்கோம். அது இப்போ நிறைவாக நடக்குதுன்னு வைங்களேன். ஆனால் இந்த பத்து வருஷமாக மலேசியாவை சுற்றி நடக்கிறதுக்கான காரணம் என்ன சார்? இப்போ அது சிங்கப்பூராக இருக்கலாம், இல்லை வேறு எந்த நாடாக, நீங்கள் சொன்ன மாதிரி அமெரிக்காவில் இருந்தால் கூட நான் வருவாடு. Why Malaysia sir?
இல்லை, லைக் பண்ணுறாங்க, ஒவ்வொருத்தருடைய விருப்பம் தான். இப்போ நீங்கள் அமெரிக்காவில் இருக்கிற ஃபேன்ஸோ இல்லை அங்கே வாங்குகிற அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் ரிலீஸ் பண்ணுறதை பிளான் பண்ணுறவங்கள பார்த்தீங்கன்னா, ஏன்னா இப்போ ஏஷியன் கண்ட்ரிலேருந்து யூரோப் கண்ட்ரிக்கு போகும்போது கொஞ்சம் கொஞ்சம் மெத்தட் மாறும் உங்களுக்கு. அதை இல்லை ஏஷியன் கண்ட்ரினா டக்குன்னு ஈஸியாக வரும், ஃபேன்ஸில் கொஞ்சம் அதிகமாக இருக்காங்க ஏஷியன் கண்ட்ரியில். யூரோப் கண்ட்ரியில் கொஞ்சம் வந்து வருவாங்க, ரைஸ் பண்ண போவாங்க. பட் அந்த ஒரு கண்ணோட தான் பார்க்கப்படுது இதில். விஜய்க்கு நீங்கள் சொன்னது மாதிரி மெர்சல்லேருந்து பத்து வருஷம் போனால், நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லைங்களா, பல வருடமாக விஜய்க்கு அவருடைய படம் அவருக்கே விழா எடுக்கணும்னு விரும்பினாங்க சார்.
Oh okay okay ஆ
டுவெண்ட்டி ஃபிஃப்த் இயர் வந்து celebrate பண்ண லைக் பண்ணாங்க. அது விஜய் விரும்பலை. சரி படமாவது ஒன்று பண்ணுவோம் சார், அந்த ஆப்பர்ச்சுனிட்டி ஒன்று கொடுங்க எங்களுக்கு அப்படின்னு தொடர்ந்து கேட்டுகிட்டே இருந்தாங்க. அதற்கு பிறகு தான் இவர் இல்லை, இங்கே சென்னையில் வைக்கிறோம் நம்ம தமிழ் ரசிகர்கள், இவர்களுக்கு விட்டு நம்ம போய் எப்படி பண்ணுறதுங்க, இங்கே ரசிகர்கள் வர முடியாதாங்க, அவ்வளோ தூரத்துக்கு வர முடியாது. இதற்கு மீறி சில ரசிகர்கள் மலேசியா போகிறாங்க தெரியுமா உங்களுக்கு?
ஆஹா ஓகே.
ஆடியோ லான்ச்சை பார்க்குறதுக்கு நிறைய மாவட்டங்கள்லேருந்து நிறைய ஃபேன்ஸ் போகிறாங்க.
இங்கேருந்து கிளம்புறாங்க இந்தியாவிலேருந்து.
ஆமாம், மலேசியாவுக்கு போகிறாங்க. ஸோ அதனால் இவர் இங்கே தான் லைக் பண்ணார். அதுக்கு மீறி அவங்க தொடர்ந்து விருப்பப்படும் போது அரசியல் பிரவேசம் ஒன்று போகிறார் இல்லையா, அதை மைண்டில் செட் பண்ணார். சரி நம்ம அப்புறம் பார்த்துக்குவோம், அடுத்த படத்துக்கு பார்க்கும்போது அடுத்த படம் ஒருட இந்த அரசியல் வெற்றி வெற்றி இலக்கு வெற்றி பெற்றாருன்னா திரும்பி சினிமாவுக்கு வர முடியாது இல்லையா?
நிச்சயமா நிச்சயமா.
அப்போ அதனால் சரி இந்த படத்துக்கு ஓகே நீங்கள் பண்ணுங்க, கண்டிப்பாக நான் வர்றேன்னு சொல்லிட்டார் மேட்டர் தான்.
ஆஹா
அதற்காக தான் மலேசியாவில் இப்போ பண்ணுறாங்க ப்ரோக்ராம்.
இல்லை, ஒரு சமயம் விஜய் வந்து ரஜினியை ஃபாலோ பண்ணுறாரோ, எந்திரனில் இருக்கக்கூடிய ஆடியோ லான்ச்சாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் எங்கேயோ ஒரு இடத்துல ரஜினிக்கும் மலேசியாவுக்குமான ஒரு தொடர்பு இருந்துகிட்டே இருக்கும்னு வைங்களேன். அதை ஒரு சமயம் வந்துட்டு சரி நம்ம தானே அடுத்த ஒரு பிக் ஸ்டார் இல்லை அடுத்த உச்சம் நம்ம அதை பண்ணுவோன்ற அந்த ஒரு ரூட் ஏதாவது இருக்கா?
இல்லை, எப்பவுமே ரஜினி சாருடைய இடம் வந்து தனி இடம் சார். அந்த இடத்துக்கு போகிறதுக்கு எல்லாருமே ஆசைப்படுவாங்க, அது வந்து இந்த மறுக்க முடியாது. ரஜினி சாரே வந்து சூப்பர் ஸ்டார் பட்டம் வேணுமா, யார் வேணாலும் வச்சுங்கன்னு தான் அவர் சொல்கிறார். இப்போ போய் கேட்டு சார் சூப்பர் ஸ்டார் பட்டம் கொடுங்க அப்படின்னா வச்சுங்கன்னு சொல்லுவார். அவர் ஆசைப்படலை, அவருடைய இடம் வந்து மிகப்பெரிய உச்சத்தில் போய் உட்காந்துட்டார் இப்போ இல்லையா? மற்ற நடிகர்கள் போகிறதுக்கு ஆசைப்படுவாங்க, அது தப்பே கிடையாது. விஜய் சார் வந்து ரஜினி சாருடைய மிகப்பெரிய ரசிகர், வெறியர், அது எனக்கு தெரியும். பாஷா படம் ஆட்பல் தியேட்டரில் ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட் ஷோ நாங்கள் பார்க்க லெவன் தேர்ட்டி ஷோ, அப்போல்லாம் ஒம்பது மணிலாம் கிடையாது, லெவன் தேர்ட்டி ஷோ. நாங்கள் பத்திரிகையாளர் சார்பாக படம் பார்த்துட்டு இருக்கோம். விஜய் வந்துட்டார். விஜய் அப்போ கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு படம் பண்ணிட்டார்.
ஆமாம் ஆமாம்.
பண்ணி விஜய் கிட்ட போய் பேசுகிறோம் நம்ம, நான் பேசுகிறேன், தனியாக நின்று யாரு கூட வரல, தனியாக வந்திருக்காரு. நிறைய பேர் பேசுனாங்க. அப்புறம் விஜய் ஃப்ரீயரோன்னு போய் பேசிட்டு நான் யாருங்கிறத சொன்னால் ரொம்ப ஹாப்பியானார். எப்படி சார் நீங்கள் தேட்டருக்கு வந்துருக்கீங்க, நீங்கள் ப்ரொஜெக்ஷன் எதுவும் பார்க்கலாமே அப்படின்னு. தலைவர் படத்தை தேட்டரில் தாங்க பார்க்கணும். தலைவர் என்ன சொல்லுவார் விஜய்?
Okay okay.
தலைவர் படம் தேட்டரில் பார்த்தா தாங்க தெரிக்கும். இதெல்லாம் இதெல்லாம் எங்கே ப்ரொஜெக்ஷன் பார்த்தா எப்படிங்க இருக்கும்? இப்படி மிரட்டுதுன்னு நான் இன்டர்வல் பிளாக்ல பேசுகிறோம். அவர் கேண்டீன் வந்துட்டார். கேண்டீன் வந்து காஃபி வாங்கி சாப்பிட்ருக்காரு விஜய். ஸோ அப்போது தலைவருடைய ரசிகர், வெறியர், தலைவர்னு சொல்லக்கூடியவர். அப்போது அவருடைய பாதையில் தான் போகிறாரு. இன்னொரு சிறப்பான விஷயம் பார்த்தீங்கன்னா, ரஜினி சார் கூட இருந்த ஜெயராமன்னு இருந்த ரஜினி சாருக்கு ஆளினால் அவர் தான். எழுபத்தி ஆறு எழுபத்தி ஏழுலேருந்து ஒன்றா இருக்காங்க. தேவர் ஃபிலிம்ஸில் தாய்மை சத்தியம் படம் ரஜினி சார் ஃபஸ்ட்டு அவங்களோட தேவர் ஃபிலிம்ஸ் உள்ளே என்ட்ரி ஆகிறாங்க. நீங்கள் வந்து அஞ்சு பேனர் இருக்குது sir, A V M, Gemini and Vijayavahini studio, Devar films. இந்த பேனருக்குள்ளே போனால் பெருமைக்குரிய விஷயம் நடிகர் ஃபீல் பண்ணுவாங்க. தேவர் ஃபிலிம்ஸில் எம்ஜிஆர் படங்கள் தான், சிவாஜி வச்சு ஒரு படம் கூட தேவர் பண்ணல. ஸோ அந்த எம்ஜிஆர் நடித்த பேனரில் ரஜினி சார் பண்ணணும்னு இருக்கும்போது தேவ தேவரே கான்டாக்ட் பண்ணி வர சொல்கிறார். அப்போ தாய்மை சத்தியம் தேவர் ஃபிலிம்ஸில் இருந்தவர் தான் நம்ம இவர் ஜெயராமன். இப்போ அவருடைய நல்ல குணம், ஆக்டிவிட்டீஸ், ஒரு அன்பு பலரை பார்க்கும்போது தான் ரஜினி சார் கேட்குறார் தேவர்கிட்ட, ஐயா நான் நான் தம்பி ஜெயராமனை நான் கூப்பிட்டு போய் வச்சுக்கிறேன்.
Jayaraman, okay.
தாராளமாக கூப்பிட்டு போ ரஜினி வச்சு. அன்னையிலிருந்து இன்றைக்கு வரைக்குமே ஜெயராமன் வந்து ரஜினி சாரோட இருக்காங்க. பட் ரஜினி சார் இடையில வந்து படங்கள் கம்மி பண்ணார் தெரியுமா உங்களுக்கு?
ஆமாம் ஆமாம்.
டூ தௌசண்ட் கிட்ட முழு படங்கள் மேல் பண்ண வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாரு. கம்மியாக போதுன்ற அளவுக்கு ஒரு சரி நிப்பாட்டுற அளவுக்கு போனார். அப்போ தான் விஜய் சார் என்ன பண்ணுறாருன்னா, ரஜினி சார்கிட்ட கான்டாக்ட்லேயே இருப்பார் விஜய் சார். அது உங்களுக்கு தெரியுமா?
ஓ ஓகே. ஆ ஓஹோ.
ஃபோன்லலாம் பேசுவார், ரெண்டு பேரும் பேசுவாங்க, படங்களை பற்றி ஒப்பீனியன் சொல்லுவாங்க. இவர் படத்தை அவர்கிட்ட கேட்பார். மின்சார இந்த கண்ணா டைட்டில் ஏவிஎம்ல வைக்கும்போது கூட விஜய் சார் ரஜினி சார்கிட்ட கேட்டார், சார் உங்கள் இந்த படைப்பால் வந்த பாடல் இந்த மின்சார கண்ணா அதை வந்து தலைப்பை நான் வைக்க போகிறேன் சார். தாராளமாக வச்சுக்க விஜய், இது என்ன இது ஏன் கேட்கணும்? இல்லை சார் உங்கள் பாடல் நீங்கள் பண்ண பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும் வைக்கிறேன் வச்சுங்கன்னு சொன்னார். இதை நீங்கள் எப்படி பார்ப்பீங்க?
நிச்சயமா சிறப்பான விஷயம்.
ஸோ இன்னமும் விஜய் வந்து ரஜினி சார் மரியாதை வச்சிருக்காரு, குறையில. அது தேவையில்லாமல் சில பேர் தூண்டுதல் பேரில் தான் அந்த காக்கா கழுக்கெல்லாம் உருவாச்சு உங்களுக்கு, புரிஞ்சுதுங்களா உங்களுக்கு? அப்போ அந்த ஜெயராமன் வந்து கூப்பிட்டு விஜய் சார் வந்து ரஜினி சார் இருக்கும்போது ரஜினி சாரே ஜெயராமன் அனுப்பிச்சி வைக்கிறார். நீங்கள் நல்லா வாட்ச் பண்ணுங்க. ரஜினி சார் கூடவே இருந்த ஜெயராமன் விஜய் சார் கேட்குறார், சார் ஜெயராமன் இப்போ நீங்கள் படம் கம்மி பண்ணுறதா வரீங்க, நீங்கள் ஷூட்டிங் போகும்போது கூப்பிடுங்க சார், நான் ஜெயராமன் அனுப்பிச்சி வச்சிடுறேன், அது வரைக்கும் என் கூட இருக்கட்டும் சார் ஜெயராமன் சொல்கிறார். ரஜினி சார் அனுப்பிச்சி வச்சார். கடந்த ஒரு பதினஞ்சு வருஷமாக விஜய் கூட இருந்தார் உங்களுக்கு.
Okay okay. ஆஹா.
ஸோ ஜெயராமன் அவர்கள் அப்போ ஜெயராமன் வந்து ரஜினி சாருக்கும் ஒரு இன்னமும் ரஜினி சார் வீட்டுக்குள்ளே ஃப்ரீயாக போயிட்டு வர ஒரு கேரக்டர் யாருன்னா ஜெயராமன் ஒருத்தர். அவர் பாட்டு விறுவிறுன்னு போவார், சார்கிட்ட பேசுவார், லதா மாட்ட பேசுவார், சௌந்தர்யா அவங்ககிட்ட பேசுவார், டீ சாப்பிட பேசிட்டு வந்துட்டே இருப்பார் ஒரு பாட்டுக்கு. இன்னமும் அந் அந் அந்த கேட் திறந்தே இருக்கும் ஜெயராமன் அவர்களுக்கு. ஸோ விஜய் அவர்களுக்கு நெருங்கிய நட்பு ஜெயராமன் அவர்களுக்கு. அண்ணன் தான் விஜய் கூப்பிட ஜெயராமன் கூடுவார். அப்போ இதுலேருந்து எதுக்கு தெரியுதுன்னா, ஜெயராமன் கூப்பிடும்போது பார்த்தீங்கன்னா அவர் ரஜினியை பிடிச்சதுனால தான் அவர் கூப்பிடுறாரு.
நிச்சயம்.
ரசிகர்களும் விஜய்க்கு ரொம்ப ஆதரவாக தான் இருந்தாங்க எல்லா பேருமே. இந்த சூப்பர் ஸ்டார்ன்ற ஒரு பட்டத்தை சரத்குமார் கொளுத்தி போட்டு போனதுனால தான் கொஞ்சம் அங்கே கேப் விழுந்தது. பட் இப்போ அரசியல் போனதுக்கப்புறம் எல்லாருடைய நடிகருடைய ஆதரவும் எனக்கு வேணும்னா விஜய் விரும்புகிறார். கண்டிப்பாக நெக்ஸ்ட் இயர் வந்து ரஜினி சாரையும் அஜித் அவர்களையும் எல்லாத்தையும் நேரடியாக கமல் அவர்களையும் போய் பார்ப்பார். இது எழுதி வச்சுங்க, நடக்கும் இது.
இப்போ சரத்குமார் அவர்கள் வந்து கொளுத்தி போட்ட அந்த சூப்பர் ஸ்டார் டைட்டில் அது வாரிசு படத்தினுடைய ஆடியோ லான்ச்ல தான் கொளுத்தி போட்டார் இல்லைங்களா?
எஸ் எஸ் எஸ்
ஆனால் அங்கேருந்து தான் இன்னொரு ஒரு சிக்கலும் ஒன்று வந்தது. விஜயனுடைய எல்லா மேடைகள்லையும் குறிப்பாக அந்த ஆடியோ லான்ச்சில் மேக்ஸிமம் வந்துட்டு மனைவி இல்லை அப்பா அம்மா யாராவது ஒருத்தவங்க வந்துட்டு இன்வால்வ் ஆகிட்டே தான் இருப்பாங்க. பட் வாரிசுல இருந்தால் யாருமே அவர் பெருசாக வந்துட்டு ஃபேமிலி வெளில வெளில கொண்டு வரதில்லை. இந்த படம் மலேசியாவில் நடக்குது, குடும்பம் வரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தியாக இருக்குது. ஏன்னா விஜய்க்கு எப்பவுமே ஒரு விஷயம் ஒன்று இருக்குது, எது நெகட்டிவாக போதோ அதற்கான பதிலை வந்துட்டு செயல் மூலியமாக காட்டிடுவார். காட்டுவாரா இந்த டைம்?
இப்போவும் வந்து விஜய் அவர்களும் சங்கீதா அவர்களும் ஒன்றா தான் இருக்காங்க, பேசிட்டு தான் இருக்காங்க. அது தெரியுமா நிறைய பேருக்கு?
ஆனால் எல்லாமே இல்லை இல்லைன்னு ஒரு மாதிரி நெகட்டிவாக கிரியேட் பண்ணு.
கிடையாது, இருக்காங்க. அரசியலில் நம்ம போகிறதுனால அரசியலில் வந்தால் எல்லாத்தையுமே அடிப்பாங்கன்றது விஜய்க்கு தெரியும், சரிங்களா? ரஜினி சார் ஏன் அரசியலுக்கு வரலைன்னா அவர் கோபத்தை கிளப்பி விட்டுருவாங்க. ரஜினி சார் வந்து ரொம்ப கோபம் வரும். ஆனால் அவ்வளோ மாதிரி ஒரு தங்கமான மனிதரை பார்க்கவே முடியாது. நீங்கள் தேவையான கோபத்தை கிளப்பிட்டே இருந்தால் ஒரு மனிதன் எவ்வளோ தூரத்துக்கு அமைதியாக இருக்க முடியும்? ஸோ அது ஒரு ரீசன். விஜய் அவர்கள் வந்து குடும்பத்தை வந்து நீங்கள் உங்களுடைய வேலையில் பார்த்துட்டு நிம்மதியாக நீங்கள் இருங்க. அப்பா அம்மா உங்களுக்கு வேண்டிய மாத வருமானத்துக்குள்ளே கல்யாண மண்டபம் நிறையா பண்ணியாச்சு, வருமானம் நிறையா வரும், நீங்கள் நிம்மதியாக இருங்க. நான் அரசியலில் தனியாக போகிறேன், குடும்பத்தை இதுக்குள்ளே நான் மிக்ஸ் பண்ண விரும்பலை, குடும்ப அரசியல் வேணாம். என்னுடைய பயணம் எது வரைக்கும் போதோ போகட்டும், முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து போராடி பார்க்குறேன். ஜெயிச்சா ஓகே, ஜெயிக்கலன்னா திரும்பி தான் வரப்போகிறேன், அப்போ ஒன்று சேர்ந்துக்குவோம் அப்படிங்கிற அந்த ஒரு தாட்டில் தான் விஜய் இருக்கார். பட் எல்லா படங்களுக்கும் நீங்கள் சொன்னது மாதிரி வந்தவர்கள் அதற்கு பிறகு வந்து கொஞ்சம் வரலை, அது ஒரு ரீசன், வேண்டான்னு சொல்லி வச்சுருக்காரு. இதில் ஒரு சர்ப்ரைஸ் எனக்கு ஒரு சில தகவல் வந்தது. மேபி நீங்கள் சொன்னது மாதிரி எல்லாம் ஒன்று சேர்ந்து அந்த விழாவை சிறப்பிச்சாங்கனால ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, அது ஒரு சர்ப்ரைஸாக ஒரு மேட்ரு இருக்குது, பார்க்கலாம்.
சிறப்பு.